வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நம்ம தை மாதம் மார்கழி மாதம் முடிஞ்சு எல்லாரும் நம்மளோட பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. மார்கழி மாதம் முடிஞ்சு இப்போ வந்து தை மாதம், தை பிறந்தால் வழி பிறக்கும். அதுவும் நமக்கு பொங்கல் முடிஞ்ச உடனே இந்த தடவை வந்து அமாவாசை வந்துடுது. ஸோ நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பதிவுகள் போட்டிருக்கோம்னு சொல்லிட்டு ஸ்க்ரீனில் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். நம்மளோட ஒவ்வொரு பதிவோட தம்ப்நெயில் தான் இது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேனல் எல்லா சிறப்பு தகவல் போட்டிருந்தோம். மார்கழி மாதம் முப்பது நாளும் நம்மளோட திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பிள்ளையெழுச்சி பாராயணம் பண்ணால் நடுவில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி, அனுமன் ஜெயந்தி, அதுக்குண்டான சொர்க்கவாசல் எப்படி நம்ம வழிபாடு செய்கிற முறை, விரத முறை, சொர்க்கவாசல் எப்படி வந்துச்சு, அதுக்குண்டான வரலாறு. அப்புறம் இப்போது போகி பண்டிகை போட்டிருந்தோம். போகி திருநாள் எப்படி கொண்டாடினா அதோட காரணங்கள் என்ன, மார்கழி மாதம் முப்பது நாளும் உங்களோட பேராதரவானாலும் பொங்க ஆண்டவனுடைய அருட்பெரும் கருணையாலும் நம்ம நல்லபடியாக முடிச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம பார்க்கக்கூடிய வழிபாடு என்னன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது தை அமாவாசை டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த வருஷம் நமக்கு வரக்கூடியது. என்ன அப்படி ஒரு அமாவாசைன்னா எல்லா மாதங்கள்லையுமே வரக்கூடிய அமாவாசை சிறப்பு வாய்ந்தது தான். ஸோ நம்ம இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனலில் இப்போ நாம் பார்க்க போகிறது தை அமாவாசை. அதாவது எல்லா மாதத்துலேயுமே அமாவாசை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த காலத்தில் பித்ரு சாபம் நீக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி அமாவாசை எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்குவது. அதுலேயுமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லா அமாவாசையும் செய்கிறவங்கன்றது ரொம்ப முக்கியம். எங்களால் எல்லா மாதமும் முடியல அப்படின்றவங்க வருடத்தில் மூன்று அமாவாசை கண்டிப்பாக செய்யணும்னுவாங்க. ஒன்று தை அமாவாசை, இன்னொன்று ஆடி அமாவாசை, இன்னொன்று மகாலய பட்சம் புரட்டாசி மாதம் வரக்கூடிய பதினான்கு நாட்கள் செய்யக்கூடியது. ஸோ எதுலேயுமே விட்டவங்க கூட புரட்டாசி மாதம் மகாலய பட்சம் பதினாலு நாள் இருந்து கொடுக்கறது ரொம்ப விசேஷம்னுவாங்க. அப்படி பண்ணவங்க கூட தையும் ஆடி அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா புரட்டாசி மாசத்துல வர்ற முன்னோர்கள் நம்ம கூடவே தங்கி இருந்து இந்த தை அமாவாசை முடிச்சு தான் திருப்பி அவங்களோட பித்ருலோகத்துக்கு போறதா ஒரு ஐதீகம். அதுவும் இந்த தடவை வரக்கூடிய சூரிய பகவானுக்கு உகந்த சண்டே ஞாயிற்றுக்கிழமையே வர்றது இன்னும் கூடுதல் நமக்கு சிறப்பு. ஸோ இது வந்து மார்கழி மாதத்துல பார்த்தீங்கன்னா தேவர்களின் விடியற்காலை பொழுது, அதாவது பிரம்ம முகூர்த்தம், நம்மளுடைய பிரம்ம முகூர்த்தம் தான் அவங்களுக்கு அந்த டைம். இப்போ அவங்களுக்கு முடிஞ்சு சூரிய உதயம் ஆரம்பிக்கக்கூடிய காலம் விடியற்காலை காலம் இது. அதாவது சூரிய உதயம் ஆறு மணிக்கு ஆரம்பிக்குது இல்லையா? ஸோ இந்த வழிபாடு ரெண்டு முறையில் பண்ணலாம். கோவில்கள்லையும் போய் பண்ணலாம், அதை விட்டு வீட்லேயும் பண்ணலாம். ஸோ ரெண்டு முறையிலையுமே பண்ணலாம். கோயிலில் வந்து கேட்டு வச்சிங்க எந்த நேரத்தில் பண்ணுறாங்க என்ன ஏதுன்னு, அந்த நேரத்தில் போய் நம்ம பண்ணிடுறது நல்லது. ஸோ நம்மளும் இந்த இதில் அதான் பார்க்க போகிறோம். எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கறது, யார் யாரெல்லாம் கொடுக்கலாம், யார் யாரெல்லாம் கொடுக்கக்கூடாது. ஸோ முதல்ல இதுக்குண்டான ஒரு வரலாற்று நிகழ்வை நம்ம பார்த்துறோம். முதல்ல அமாவாசையில் என்ன நடக்குது? இப்போ பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலய பக்ஷம் அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆடி மாதம் ஆடி ஐப்பசி புரட்டாசி வருது இல்லையா? ஆடி முடிச்சு இந்த அந்த புரட்டாசியில் வரக்கூடிய நாட்களில் பித்ருலோகத்தை நம்ம கூடயும் தங்கியிருந்து அந்த தொடர்ந்து வரக்கூடிய தைஅமாவாசை எங்கள் கூடவே இருப்பாங்க. அப்போ அவங்க நம்மளை என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம குழந்தைகள் நம்மளை நினைக்கிறார்களா, நம்மளை நினைத்து எள்ளும் தண்ணீரும் கொடுக்கிறார்களா, நம்மளை நினைச்சு வழிபாடு பண்ணுறாங்களா? ஏன்னா நம்மளோட பாரம்பரியம் பார்த்தீங்கன்னாக்கா மாதா பிதா குரு கடைசி தான் தெய்வம். ஸோ தெய்வ வழிபாட்டுக்கு முன்னாடி இவ்வளவும் நம்ம செய்யணுங்கிறத தான் நம்ம கடவுளும் அதை தான் சொல்லியிருக்காங்க, நம்மளோட முன்னோர்களும் அதான் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ அப்போ பித்ருலோகத்துலேருந்து வர்றவங்களுக்கு நம்ம என்ன அவங்களுக்கு வழிபாடு பண்ண முடியும்? அவங்க நம்ம வீட்டை நோக்கி வருவாங்க அந்தந்த காலகட்டத்தில். ஸோ இப்போ தை அமாவாசை இல்லையா? ஸோ அப்போ வந்து பார்ப்பாங்க, நம்ம குழந்தைகள் நம்ம பேரன் பேத்திங்களை நம்மளை நினைக்கிறாங்களா? அப்படி நினைக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரே சந்தோஷமாக போயிடுமா. அப்போ அவங்க சந்தோஷப்பட்டு எங்கள் குடும்பத்தில் எங்கள் குழந்தைகளுக்கு எந்த ஒரு பித்ரு சாபமும் வரக்கூடாதுன்னு அவங்க நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாங்க. ஸோ முன்னோர்களின் ஆசை முன்னோர்களின் ஆசைங்கிறது என்னன்னா பித்ரு தோஷம் இல்லாமல் பார்த்து கொள்வது தான். ஸோ பித்ரு தோஷம் இல்லாமல் பார்த்துக்கணும்னா அவங்கள நினைக்கணும், அவங்களுக்கு பிடிச்சதை செய்யணும், அவங்களுக்கு பிடிச்ச அன்னைக்கு உண்டான எல்லா பொருளும் வைக்கணும். இதனால தான் அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, இது வீடுகள் தோறும் பண்ண முடியாதுன்னு பெரியவங்க அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏரி குளம் கடல் எல்லாம் பக்கத்தில் அதை சார்ந்து நம்ம இயற்கையை சார்ந்து தான் வாழ்ந்தோம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஏரியை கூட வெட்டி விட்டு அந்த இடத்துல என்ன பண்ணுறோம், பிளாட் போட்டு வித்துடுறோம். அப்போ இப்போ இக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த ஏரியையோ மழையையோ நான் நம்ம வந்து குளத்தையோ நம்பி இருக்க முடியாது. அதனால் வந்து அந்த காலத்து பெரியவர்கள்லாம் கடல் சார்ந்த இடம், ஏரி நதிகள் சார்ந்த இடத்துல இருப்பாங்க, அங்கே போய் கொடுத்துருவாங்க. இப்போ நதிகள்லேயும் தண்ணி இல்லை, ஏரியிலையும் தண்ணி இல்லை, என்ன பண்ணுறது? நம்ம இயற்கையை அந்த அளவுக்கு மாசுபடுத்திட்டோம். ஸோ நமக்கு அங்கே கடலை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அங்கே போய் கடலில் கொடுத்துடலாம். அப்படி இல்லைன்ற ஸோ கடல் இருக்கிற நதியை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அங்கே போய் எள்ளும் தண்ணீரும் கொடுத்துடலாம். அப்படி இல்லைன்றவங்க என்ன பண்ண முடியும்? வீடுகளில் தான் பண்ணணும். ஸோ வீடுகள்லையும் இது பண்ணலாம், தவறே கிடையாது. ஸோ எல்லா அமாவாசைனா ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா? முதல்ல அன்றைக்கி எந்த கடவுள் வழிபாடும் கிடையாது, ஒன்லி முன்னோர்கள் வழிபாடு தான். ஸோ காலையிலே நம்ம வந்து குளிச்சு முடிச்சுட்டு தலைக்கு குளிச்சிடணும். முந்தின நாளே குளிச்சிட்டோம்னா மறுநாள் வெறும் தலைக்கு ஊற்றிக்கலாம். ஏன்னா அமாவாசை அன்னைக்கு வெறும் தலைக்கு தான் ஊற்றிடணும். அன்றைக்கி சீக்காவோ இல்லை ஷாம்போ போடக்கூடாதுன்ற ஒரு ஐதீகம். அதனால் முன்னாலே ஊற்றிட்டு தலை குளிச்சுட்டு காலையிலே வீட்டில் ஒரு எள்ளும் தண்ணீரும் எடுத்துங்க. எள்ளு எல்லாருக்கிட்டையும் இருக்கும். ஸோ அது ரொம்ப நல்லது. கருப்பு எள்ளு தண்ணி எப்படி இறைக்கணுன்றதை நம்ம ப வரக்கூடிய ஃபோட்டோ காட்டுறேன். ஸோ நம்ம வந்து அன்னைக்கு பெரியவங்களை நினச்சி இதோ எள்ளும் தண்ணீரும் த ஒரு அந்த நேரம் கூப்பிட்டு கூட கொடுக்கலாம். அந்த நேரம் கூப்பிட்டு கொடுக்க முடியாதுங்க, எங்களுக்கு அந்த அளவுக்குலாம் வசதி இல்லைங்க. ஆனால் எள்ளும் தர்ப்பணம் கொடுக்கணும், முன்னோர்கள் சாபம் நீக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரே வழி எள்ளும் தண்ணீரும் கையில் எடுத்துக்கிட்டு நாம் நம்மளே அவங்க பேரை நினச்சி அவங்களோட என்ன உறவு முறை, அவங்க பேர், அவங்க உறவு முறை, அவங்க நமக்கு என்ன வேணும் அதை. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன நினச்சேன்னு தெரியுமா? இது வந்து ஜென்ரலாக பொதுவாக இந்த முன்னோர்கள் தர்ப்பணம் கொடுக்கறதுக்குன்னு சிறப்பாக சொல்லப்படுகின்ற ரெண்டு மூணு இடம் காசி, கயா, ராமேஸ்வரம். இது மூணும் ரொம்ப ஃபேமஸ். அப்போது நாம் அங்கே கொடுத்தது வருடத்தில் ஒரு தடவையாவது கொடுத்தோம்னா கூட அவங்களோட ஆன்மா அவங்களுடைய வளர்ச்சி பாதை நோக்கி போயிடும்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த இடங்களை மனதில் நினச்சிக்கணும். ஃபஸ்ட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி பேர் சொல்கிறோமா, அவங்க உறவு முறை சொல்கிறோமா என்னன்றது சொல்லிட்டு அவங்கள இந்த திதியை நான் தர்ப்பணத்தை நான் இந்த புண்ணிய கஷேத்திரங்களால், எது ராமேஸ்வரம், கயாவிலும் காசியிலும் கொடுத்ததாக எண்ணி எங்கள் முன்னோர்களை அவங்கள சாந்தப்படுத்தி அவங்களோட பித்ருலோகத்தில் எந்த ஒரு எமவாசனையும் இல்லாமல் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கடவுள்கிட்ட வே வேண்டி விற்பனை பண்ணிட்டு விற்பனை பண்ணிட்டு நாம் என்ன பண்ணணும், அந்த எள்ளும் தண்ணியும் இறைக்கணும். ஸோ மதியம் சாப்பாடு போட்டு துணிமணிகளை வச்சு நம்ம கொடுக்கணும். இப்படி தாங்க எள்ளும் தண்ணியும் இறைக்கணும். நல்லா தெரிஞ்சுங்க, விரல் வழியாக வரக்கூடாது. நம்ம கட்டை விரல் இருக்குது பார்த்தீங்களா, கட்டை விரல் கேப்பில் இப்படி கீழே சாய்ச்சி மேலே வச்சுக்கணும். கீழே அந்த கட்டை விரலை ஓப்பன் பண்ணி கீழ் நோக்கி தான் விடணும். விரல் வழியாக நம்ம விடக்கூடாது. நம்ம சேனலில் ஏற்கனவே அமாவாசை பதிவு கொடுத்துருக்கோம். புரட்டாசி மகாலய பட்சத்துலேருந்து எல்லா அமாவாசை பதிவும் கொடுத்துருக்கோம். அதோட தொடர்ச்சி தான். ஸோ அந்த பழைய வீடியோ இதோட இணைக்கிறேன். அது வீடியோவாகவே நான் காமிச்சிருப்பேன். ஸோ அது உங்களுக்கு இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பல இதுக்கு முன்னாடி போட்ட பல அமாவாசை வீடியோக்களை வந்து தர்ப்பணம் கொடுக்குற முறை, யார் யாரெல்லாம் கொடுக்கலாம், எப்படி கொடுக்கணும் எல்லாத்தையும் இதோட இணைக்கிறேன். ஸோ இது வரைக்கும் பார்க்கவே இல்லைன்றவங்க பாரு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த முறையில் மட்டும்தான் தர்ப்பணம் கொடுக்கணும், வேறு எந்த வழியிலும் கொடுக்கக்கூடாது. கோவிலில் உட்கார வச்சு கொடுத்தாலும் நூறுரூவா வாங்குவாங்க. ஸோ அன்னைக்கு போய் கோவிலில் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். இல்லைங்க நாங்கள் வீட்டிலேயே கொடுத்துட்றோங்கன்றவங்க தாராளமாக கொடுக்கலாம். எந்த நேரத்தில் எப்படி கொடுக்கணுன்றது வரக்கூடிய ஸ்க்ரீனில் நான் சொல்கிறேன். ஸோ அவங்கள நாம் திருப்திப்படுத்தணும். ஸோ அவங்களோட ஆசையை பெறத்துக்கு ஒரே வழி என்ன, அவங்கள நினச்சி பிண்டம் சோறு வைக்கணும். அப்புறம் எள்ளும் தண்ணியும் இறைக்கணும். பிண்டம் சோறு வைக்கலனாலும் பரவாயில்லை, எள்ளும் தண்ணீருமாவது இறைச்சி அவங்க பேரை சொல்லி உறவு முறையை சொல்லி அவங்க நமக்கு என்ன வேணுங்கிற உறவு முறையை சொல்லி தாத்தாவா பாட்டியா அம்மாவா அப்பாவா சித்தப்பாவா சித்தியா பெரியப்பாவா பெரியம்மாவா இல்லை அதுக்கும் முந்தின தலைமுறைகளா அந்த மாதிரி நம்ம அவங்க பேரை சொல்லி எல்லார் பேரும் சொல்லி நம்ம எள்ளும் தண்ணீரும் தர்ப்பணம் கொடுத்தோம்னா மட்டும்தான் அவங்களோட மன திருப்தி அடைஞ்சு அவங்கள நம்மளை வாழ்த்துறதா ஐதீகம். ஸோ இந்த முறையில் மட்டும்தான் நாம் கொடுக்கணும். கோவிலுக்கு முடியும், எங்கள் பக்கத்தில் ஆற்று நிலையில் இருக்காங்க, அங்கே அந்தணங்க வரணும்னா அங்கே மொத்தத்தில் கொடுத்தோம் கொடுக்கலாம். இல்லை வீடுகளில் நம்ம சிம்பிளாக இந்த மாதிரியும் கொடுக்கலாம். அவங்கள நினச்சி அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு துணிமணிகளை வச்சு அவங்களுக்கு என்ன விரும்பி சாப்பிடுவாங்களோ அந்த பொருளை படைச்சி நம்ம வழக்கமாக செய்கிற சாதம் சாம்பார் இதையெல்லாம் தாண்டி அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அது அதுக்கப்புறம் கண்டிப்பாக நாம் எந்த விரதம் இருந்தாலும் அன்னைக்கு ஒரு நாள் நாம் விரதம் இருந்து தான் தர்ப்பணம் கொடுக்கணும். சாப்பிட்டுட்டு நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது நமக்கு அதீத பலனை கொடுக்காது. அதனால் வந்து சாப்பிடாம இருந்து காலையிலேருந்தே சாப்பிடாம இருந்து வேணா ரொம்ப முடியலன்னா டீ காஃபி ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு மதியம் பன்னெண்டு மணிக்குள்ளே நம்ம தர்ப்பணம்லாம் கொடுத்து முடிச்சுட்டு எடை போ வ வடை வாழையில போட்டு வடை பாயாசம் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு காகத்துக்கு நாம் வச்சு காகா, ஏன்னா காகங்கள் ரூபத்தில் தான் முன்னோர்கள் வர்றதா ஐதீகம், அவங்களுக்கு வச்சு அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம அன்னைக்கு விரதத்தை பூர்த்தி செய்யலாம். ஸோ நம்ம இந்த அதிசக்தி வாய்ந்த தை அமாவாசை என்னைக்கு வருது? பதினெட்டாம் தேதி. ஸோ கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமையே வர்றதுங்கிறது ரொம்ப கூடுதல் விசேஷம் வேற. ஸோ அன்னைக்கு அதிகாலை ஒன்று இருபது மணிக்கு, அதாவது பதினெட்டாம் தேதி ஒன்று இருபது மணிக்கு ஆரம்பித்து பத்தொம்போதாம் தேதி அதிகாலை ரெண்டு முப்பத்தொன்று மணி வரைக்கும் தான் நமக்கு தை அமாவாசை இருக்குது. ஸோ எப்போ வந்து சூரிய உதயம் தான் நமக்கு கணக்கு. ஸோ சூரிய உதயம் வந்ததுக்கு அப்புறம் தான் தர்ப்பணம் செய்யணும். ஸோ அப்படி பார்க்கும்போது காலை ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், ஏன்னா தை மாதம் விடியற்காலை நேரம், சூரியன் உதயம் ஆகிற அந்த நேரம் தான் தேவர்களுக்கு நேரம். ஸோ சூரிய உதயம் வந்து சூரிய உதயம் சூரியனுக்கு தான் ரொம்ப அதிக பங்கு இருக்குது. ஸோ ஞாயிற்றுக்கிழமையே வர்றதுனால நமக்கு ரொம்ப நல்லது. ஸோ படையல் போட்டு கும்பிட்ற நேரம்னு பார்த்தோம்னா காலை பதினொன்னுலேருந்து பதினொன்னே முக்கால். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால பன்னெண்டு ஒன்றரை, அதை விட்டால் ஒன்றரை மணிக்கு மேலே நம்ம ஆரம்பித்து பண்ணணும். ஸோ ஒன்று முப்பத்தஞ்சுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் பண்ணலாம். ஸோ நம்மளால் எந்த அளவுக்கு ஃபாஸ்டிங் இருக்கும், நமக்கு நேரம் ஆயிடுச்சுன்னா ஒன்று முப்பத்தஞ்சுக்கு மேலே பண்ணி ரெண்டு மணிக்குள்ளே நம்ம படையலை போட்டு கும்பிடலாம். ஸோ இவ்வளோதாங்க. ஸோ தை அமாவாசைங்கிறது நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ அதையும் தாண்டி தீபமேற்றி வழிபடணுன்றது மாலை ஆறு மணிக்கு மேலே எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் மாலை ஆறு மணிக்கு மேலே நம்ம பண்ணிடலாம். ஏன்னா காலையில் ஆறுலேருந்து சாயங்காலம் ஆறு வரைக்கும் தான் எல்லா இதுவும் இருக்கும், நேரம் காலம் குளிகை ராவு காலம் யமகண்டம் அது இதுன்னு. ஆனால் காலை நாலரைலேருந்து ஆறுக்குள்ளேயும் மாலை ஆறு மணிக்கு மேலே எந்த பிரச்சனையும் இல்லை, வழிபாடுகளை நம்ம எப்பவும் பண்ணலாம். ஸோ ஒரே ஒரு தீபம் வீட்டிலையும் ஏற்றலாம். டைம் இருக்குங்க, கோவில் எங்களால் போக முடியும்னா கோவிலில் அவங்கள நினச்சி நம்ம ஏற்றலாம். வீட்டில் ஆறு மணிக்கு மேலே அவங்களுக்குன்னு முன்னோர்களுக்குன்னு ஒரு தனி தீபம் எப்பவுமே வச்சுக்குங்க. வ வழக்கமாக கும்புற தீபங்கள் இல்லாமல் முன்னோர்களுக்குன்னு நம்ம கொடுக்கணும். சரி, இப்போ ஒரு எல்லாருக்கும் குழப்பம் இருக்கு, யார் யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கணும், யார் யாரெல்லாம் கொடுக்கக்கூடாது. நல்லா கேட்டுங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சது தான், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இதுதான் நம்ம சேனல் நம்ம போடணும் இல்லையா, நம்ம மக்கள் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அம்மா இல்லாமல் அப்பா இல்லாமல் இருக்கிற மகன்கள் யாராவது ஒருத்தர் இல்லைனாலும் கண்டிப்பாக கொடுக்கணும். ரெண்டு பேர் இருக்கிறவங்க கொடுக்கக்கூடாது. ஆனால் எங்கள் பெரியப்பா இல்லைங்க, எங்கள் சித்தப்பா இல்லைங்க, எங்கள் பெரியம்மா இல்லை, அவங்கக்கிட்ட தான் நாங்கள் செல்லமாக வளர்ந்தோம், நாங்கள் கொடுக்கலாமானா உங்களுக்கு அப்பாவோ அம்மாவும் ரெண்டு பேரும் இருக்கிற பட்சத்தில் உங்கள் பெரியப்பாவோ சித்தப்பாவுக்கும் யாருக்கும் கொடுக்கவே கூடாது. அது நல்லா தெரிஞ்சுக்குங்க. இதுதான் தாத்பரியம். எப்படி நம்ம கொடுக்கணுங்கிற சொல்லியாச்சு, எந்த முறையில் கொடுக்கணும்னு சொல்லியாச்சு, எந்த நேரத்தில் கொடு சொல் கொடுக்கணுன்றதை நம்ம பார்த்தாச்சு. ஸோ ஆண் மகன்கள் இந்த முறையில தான் கொடுக்கணும், நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ மனைவி இல்லை, கணவன் கொடுக்கலாமான்னா தாரா கணவனுக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் பெண்கள் வரும்போது தான் நிறைய குழப்பங்கள் இருக்குது. அதை அடுத்த ஸ்க்ரீனில் பார்ப்போம். ஸோ விரதம் இருந்து அவங்கள நினச்சி, முக்கியமாக காசி கயா புண்ணிய கஷேத்திரங்களை நினச்சி நம்ம அவங்க பேரும் உறவு முறையும் சொல்லி நாம் அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். சரி, பெண்களுக்கு வருவோம். பெண்களுக்கு என்ன குழம்னா, ஏங்க நாங்கள் ஒரே ஒரு பெண் பிள்ளைங்க தான், எங்கள் அப்பா இல்லை, எனக்கு அம்மா இல்லை, நாங்கள் எள்ளும் தண்ணி இறைச்சி தர்ப்பணம் கொடுக்கலாமான்னா கொடுக்கக்கூடாது. பெண்களை பொறுத்தவரையும் கல்யாணம் ஆனால் அவங்க புகுந்த வீடு தான் அவங்க வீடு, அவங்க குலதெய்வம், அவங்க வழக்கம் இருக்கும்படி தான் அவங்க செய்யணும். அவங்க என்ன பண்ணலாம்? ஏன்னா கணவர் கணவர் உயிரோடு இருக்கிற வரையிலும் அவர்கள் எள்ளும் தண்ணீரும் கொடுக்கவே கூடாது. இதுதான் சம்பிரதாயம், நியதியும் கூட. அவங்க ஒரே பிள்ளையா இருந்தாலும் சரி, இல்லைங்க என் தம்பி இருக்கான் ஆனா அவன் கொடுக்கவே மாட்டேங்கிறான், ரொம்ப தவறு. ஆண்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக கொடுக்கணும். அவங்களுக்காக நான் இருக்கிறேன் கொடுக்குறேன்றது கூடாது. ஏன்னா நமக்கு வந்து கணவர்மார்கள் தான். ஸோ கணவர்கள் இருக்கிற பட்சத்தில் கொடுக்கக்கூடாது. கணவர் இல்லைன்னும் போது கணவருக்காக மனைவி கொடுக்கும்போது அப்போ அவங்க அம்மா அப்பா எல்லாருக்கும் சேர்த்து கொடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஆனால் அவங்க பெண்களை என்ன பண்ணலான்னா, ஒரே ஒரு முறை அவங்கள நினச்சி அவங்களுக்கு பிடிச்ச செஞ்சு இலை போட்டு படையல் போடலாம். அதில் எந்த தப்பும் கிடையாது. படையல் போடுறது கூட அவங்க ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுப்பாங்க பெண்கள். இது மட்டும்தாங்க பெண்களுக்கு. ஆண்களுக்கு இப்போ யாரு கொடுக்கலாம் யாரெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு தெளிவாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன? அன்னதானம். எந்த ஒரு விரத முறையாக இருந்தாலும் அன்னதானம்ன்றது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா இந்த காலத்துல நம்மளோட பித்ருதோஷத்துல காப்பாத்துறது ரெண்டு வழிபாடு. ஒன்று அமாவாசை அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கணும். இன்னொரு வழிபாடு என்னன்னா அன்னதானம். யாராவது தெரிஞ்சவங்களுக்கு இல்லை தெரியாதவங்களுக்கு கோயிலில் எடுப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக கூட நீங்கள் வந்து தர்மம் கொடுக்கலாம். அதே மாதிரி தானமும் முக்கியம், தர்மமும் முக்கியம், அன்னதானம் ரொம்ப முக்கியம். எல்லாத்த விட முக்கியம் அன்னதானம். அதே மாதிரி ஒரு நாலு ஈ எறும்பு காக்கா, அவங்க வீட்டான காக்கா வரும் இல்லை புறா வரும்னா அது சாப்பிடக்கூடிய பொருள்களை நீங்கள் தூவி வைக்கலாம், அரிசி போட்டு வைக்கலாம். ஸோ அது வந்து சாப்பிட்டு அது பத்து ஜீவராசிகளை கூப்பிட்டு சாப்பிடும். அனைத்து உயிரினங்களுக்கும் போட்ட சா இது வந்து உங்களுக்கு கிடைக்கும். சாவு விமோச்சனத்துக்கு ஒரு நல்ல வழி இதுதான் மட்டும்தான். ஸோ இப்போ என்ன மாதிரி பண்ணணும், என்ன செய்யணும், அதே மாதிரி எல்லாம் முடிஞ்சு சாயங்காலம் கோயிலுக்கு போகிறேன்றவங்க கோயிலுக்கு போய் ஒரு தீபம் அவங்க நினச்சி நீங்கள் ஏற்றலாம், தவறு எதுவும் கிடையாது. ஏன்னா கோவிலில் ஏற்றுற தீபமும் அவங்களுக்கு போய் சேரும். ஸோ கடவுள் வழிபாடும் நமக்கு துணை புரியும். அதை விட முக்கியம் முன்னோர்கள் வழிபாடு. ஸோ முன்னோர்கள் வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இன்னைக்கு நம்ம ஆடி அமாவாசை நம்ம பார்த்தாச்சு.
ஸோ thaiamavasai இந்த முறையில் தான் நாம் வழிபாடு பண்ணணும், விரதம் இருந்து கொடுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி தர்ப்பணம் கொடுக்கணும்னு பார்த்தாச்சு. நம்ம சேனலில் இதோட பல அமாவாசை எப்படி தர்ப்பணம் கொடுக்கணும்னு கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் பாருங்கள். எல்லா சேனலும் இதோட இணைக்கிற பார்த்து பலன் பெறுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா உடனுக்குடன் உங்களுக்கு எல்லா தகவலும் வந்து சேரும். ஸோ வ அனைத்து வழிபாடுகளும் பாருங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.